Pandian Stores சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். தங்கமயில கூட்டிகிட்டு வெளியில போங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனேயே தங்கமயிலோட அம்மா அவங்க அப்பாவை கூட்டிகிட்டு வேகமா ஓடி வந்து தெருல நின்னு எல்லார்கிட்டையும் பஞ்சாயத்து வைக்கிறாங்க. இத பார்த்த உடனேயே பாண்டியனும் கோமதியும் ஆடி போயிடுறாங்க. என்னங்க, என்ன இவங்க இப்படி பண்றாங்க? ஐயோயோ, எதுக்கு எங்க அண்ணன் வீடு வேற இருக்கு, அவங்கெல்லாம் பார்த்தா நம்ம குடும்பத்தை தப்பா நினைப்பாங்கல்ல அப்படின்னு யோசிச்சு கோமதி வருத்தப்படும் போதே தங்கமயிலோட அம்மா ஊரையே கூப்பிட்டு பஞ்சாயத்து வைக்கிறாங்க. இவங்க மகனுக்கு யாருமே பொண்ணு கொடுக்கல, என் வீட்டுல வந்து பொண்ணு கொடுன்னு கெஞ்சினாங்க. நான் தான் பரவாயில்லன்னு சொல்லி என் மக தங்கமயில கட்டி கொடுத்தேன். இப்ப பார்த்தா படிப்பு பத்தல, வயசு பத்தலன்னு சொல்லி என்னென்னமோ குறை சொல்லி என் புள்ளைய வீட்டை விட்டு துரத்த பாக்குறாங்க. என் புள்ள இந்த வீட்டுல நல்ல மருமகளா நடந்துகிட்டா, வீட்டை அன்பா கவனிச்சுக்கிட்டா. அது பத்தாதுன்னு கடைக்கும் வேலைக்கு போக சொன்னாங்க, அங்கேயும் வேலைக்கு போனான். இவங்க மகனுக்கு ஏதோ மண்டைக்குள்ள கோளாறு ஆயிப்போச்சு, ஏதோ பிரச்சனை ஆயிப்போச்சு. அதனால என் புள்ளைய வேணான்னு சொல்லி ஒதுக்கி வச்சுப்புட்டு அவரு தினம் தினம் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காரு. அத புரிஞ்சுக்காத அம்மாவும் அப்பாவும் என் புள்ளைய கூப்பிட்டு வீட்டை விட்டு வெளியில போக சொல்றாங்க. இதெல்லாம் நியாயமானு கேளுங்க அப்படின்னு ஊரு சனத்து முன்னாடி தங்கமயிலோட அம்மா பஞ்சாயத்து வைக்கிறாங்க. தங்கமயில், அம்மா அம்மா இதெல்லாம் வேணாம்மா, அம்மா இதெல்லாம் நல்லா இருக்காதும்மா, அசிங்கமா போயிடும்மா, அப்புறம் இந்த உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரிலாம் செஞ்சீனா அத்தையும் மாமாவும் கண்டிப்பா என்ன வீட்டுக்குள்ள சேர்த்துக்க மாட்டாங்கம்மா. இப்போவாவது ஏதாவது ஒரு சான்ஸ் இருக்கு, எப்படியாவது சரவண மாமா மனசை மாத்தி வீட்டுக்குள்ள கூப்பிடுறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் இருக்குமா, நீ இப்படி எல்லாம் செய்யாதம்மா அப்படின்னு தங்கமயிலு எவ்வளவோ அழுதுகிட்டு சொன்னாலும், ஏய் சும்மா இருடி, உன்னைய நானு கூட்டிட்டு போய் அந்த வீட்டுல வச்சு என்ன பண்ணணும்னு நீ நினைக்கிற? நாங்களே அரை வயிறும் காவயிறும் பட்னி கிடக்குறோம், நீ அங்க வந்து பட்னி கிடக்க போறியா? ஏய் இது நல்ல குடும்பம்டி, நல்ல குடும்பத்துல தன்மானத்துக்கும் மானத்துக்கும் பயப்படுவாங்க. ஊர் சனத்து முன்னாடி இப்படி பஞ்சாயத்து வச்சோம்னா அசிங்கம்னு நினைச்சுக்கிட்டு விறுவிறுன்னு உன்ன கைய புடிச்சு கூட்டிக்கிட்டு வீட்டுக்குள்ள போயிடுவாங்க. அப்புறம் சண்டை நடக்காது, ஒண்ணும் நடக்காது. நீ இந்த வீட்டை விட்டுட்டு வெளியில எல்லாம் வரக்கூடாது. நீ எப்படினாலும் இந்த வீட்டுல தாண்டி வாழ்ந்தாகணும். ஏய் அந்த மீனாவும் ராஜியும் தங்க நகை கவரிங்கன்னு போட்ட நகை அத்தனையும் கவரிங்கன்னு அவளுகளுக்கு தெரியும்ல, ஏன் சொல்லாம மறைக்கிறாளுக? குடும்ப மானம் கெட்டு போயிடும், குடும்பத்தோட ஒற்றுமை கெட்டு போயிடும்னு சொல்லிதானே. அதையே தான் உன் மாமியாலும் உன் மாமனாரும் நினைப்பாங்க. ஊரு சன 4 பேரு என்ன உன் மருமக இப்படி இப்படி பஞ்சாயத்து வச்சுச்சு அப்படின்னு கேட்பாங்கல்ல, 4 பேர் கேட்பாங்க, ஏன் உன் மருமகளை கொடுமைப்படுத்துறேன்னு. ஏன் ஊரு சனத்துக்கு என்னடி உள்ளதா தெரிய போகுது? ஏன் உன் மாமியா வெளியில வந்து இந்த பொண்ணு 12 தான் படிச்சிருக்கு, என் மகனை விட 2 வருஷம் மூத்த பிள்ளை அப்படின்ற விஷயத்த சொல்ல போறாங்க.
இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாடி, அப்படியே சொன்னா கூட எல்லாம் தெரிஞ்சுதான் பொண்ணு எடுத்தாங்க அப்படின்னு நான் அந்த பல்ட்டி அடிப்பேன். இங்க பாரு தங்கமயிலு, உன்னை கூட்டிட்டு போய் அங்க வச்சு கஷ்டப்படுத்த மாட்டேன். நீ எப்படியாவது உன் மாமியா வீட்டுல இருக்கிற மாதிரி பாரு, உன் புருஷனோட சேர்ந்து வாழ்ற மாதிரி பாரு. நீ இந்த வீட்லயே இருந்தாத்தான் ஒரு நாள்ல ஒரு நாளுக்கு உன் மாப்பிள்ளைக்கு கோபம் குறைஞ்சு உன்னை சேர்த்துக்கிட்டு வாழணும்னு யோசிப்பாரு. நீ வாட்டுக்கு அங்க வந்துட்டேன்னு வையே, நம்ம பண்ணி இருக்கிறதோ 1008 தப்பு, சொன்ன பொய்யோ என்ன முடியாத பொய். அப்புறம் நம்மளை தேடி வந்து வாங்க என் மருமகளை எங்க வீட்டுக்கு அனுப்புங்கன்னு கேட்க போறாங்களா? அதான் சாக்குன்னு வெட்டி விடணும்னு நினைப்பாங்க. தங்கமயிலு இதை விட்டுறக்கூடாது தங்கமயிலு, இந்த மாதிரி உன்னை நான் கூட்டிட்டு போறதுக்கா இவ்வளவு பெரிய பொய்யெல்லாம் சொன்னேன். ஏண்டி இப்படி ஒரு பிரச்சனை வரும்னு எனக்கு தெரியாது நான் நினைச்சுக்கிட்டேன். அதை சமாளிக்க தைரியம் வேணுமுடி, சும்மா இரு, நான் சொல்ற மாதிரி நீ நடி அப்படின்னு தங்கமயிலோட அம்மாவும் சொல்றாங்க. பார்த்தா தங்கமயிலு ரோட்ல மயங்கி விழுகுது. பாத்தீங்களா பாத்தீங்களா, மயங்கி மயங்கி விழுகுது. என் புள்ள மாசமா இருக்கு, அத கூட புரிஞ்சுக்காம வீட்டை விட்டு வெளியில அனுப்பி விட்டாங்க அப்படின்னு ஓன ஒப்பாரி வைக்கிறாங்க. ஊர் ஜனம் எல்லாம் வந்து, ஏப்பா பாண்டியா என்ன இது, உன் சம்மந்தி ரோட்ல வச்சு பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க, உன் மருமக ரோட்ல மயங்கி விழுந்து கிடக்குறா, இத வச்சு பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்காளே அப்படின்னு பாண்டியன் கிட்ட எல்லாரும் கேக்குறாங்க. இத வேடிக்கை பாக்குற முத்துவேல சக்திவேலோ சொல்லி சொல்லி சிரிக்கிறாங்க. ஏய் பாண்டியன் குடும்பம் மானம் போகுது பர்றா, ரோட்ல நின்னு ஒப்பாரி வைக்கிறாங்க, என்னமோ பெரிய சம்மந்தி சம்மந்தின்னு சீனு போட்டான். மகனுக்கு கல்யாணமா பெரிய பிரம்மாண்டமா கல்யாணம் பண்ணானா, இன்னைக்கு பார் நடக்குது பஞ்சாயத்து எவ்வளவு பிரம்மாண்டமா நடக்குது பாத்தியா அப்படின்னு சக்திவேல் பேசுறாரு. கூட்டத்தை வேடிக்கை பார்க்க போன ராஜி கிட்ட, ஏ ராஜி, நாளைக்கு உனக்கும் இதே நிலைமைதான், ஒழுங்கு மரியாதையா இந்த பாண்டியன் விட வேணான்னு சொல்லி நம்ம வீட்டுக்கு வந்துரு, அதுதான் உனக்கு நல்லது. இந்த அந்த புள்ள சமத்தா கவர்மெண்ட் வேலை பாக்குறோன்ட்டு தனி கொடுத்தனம் கூட்டிட்டு போயிட்டாங்க அவங்க அப்பா அம்மா. பாண்டியன் வீட்டுல யாராவது நிம்மதியா இருக்க முடியுமா? அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு செஞ்சுட்டாங்க, நீ வந்துரு ராஜி அப்படின்னு சக்திவேல் கூப்பிடுறாரு. இதெல்லாம் பார்க்க பார்க்க கோமதிக்கு ஆத்திர ஆத்திரமா வருது. அங்க பக்கத்துல இருக்க கிளினிக்ல இருந்து ஒரு டாக்டரை கூட்டிக்கிட்டு வந்து, தங்கமயில் கர்ப்பமா இருக்காளான்னு செக் பண்ணி சொல்லுங்க டாக்டர் அப்படின்னு சொல்லி செக் பண்ண சொல்றாங்க. தங்கமயிலு சும்மா மயக்கம்தாம்மா, சாப்பிடாம இருந்ததுனால மயக்கம் வந்திருக்கு, மத்தபடி இந்த பொண்ணு கர்ப்பம்லாம் இல்ல அப்படின்னு சொல்லி டாக்டரும் சொல்லிடுறாங்க. கோமதி உடனே, கேட்டீங்களா பொது ஜனங்களே, கேட்டீங்களா, இந்த புள்ள கர்ப்பமெல்லாம் இல்ல, கர்ப்பமா இருக்கும்னு சொல்லி இதோட ரெண்டாவது முறையா எங்களை ஏமாத்துறா. இவங்க அப்பா அம்மாவுக்கு இதே வேலை, பொய் சொல்லி ஏமாத்தி கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. படிச்ச பொண்ணு வேணும்னு தான் நாங்க கேட்டோம், இவ MA literature படிச்சிருக்கோன்னு சொல்லி பொய் சொல்லி கட்டி கொடுத்துட்டாங்க. ஆனா இவ 12ஆம் கிளாஸ் தான் படிச்சிருக்கா. இத கேட்டதுக்காக இவ்வளவு பெரிய பொய் சொல்லி டிராமா பண்ணி ஊர் முச்சந்தியில வச்சு எங்க குடும்பத்தையும் என் மகனையும் அசிங்கப்படுத்துறாங்க. இது நியாயமா? இப்படி அசிங்கப்படுத்துற ஒரு பொண்ண மறுபடியும் எங்க வீட்டுல கூட்டிட்டு போய் வச்சு வாழ வைக்க முடியுமா? நீங்களே சொல்லுங்க அப்படின்னு கோமதி வந்து ஆத்திரத்தோட கத்தி கேக்குறாங்க. இருக்கிற ஜனம் எல்லாம் சொல்லுது, பாண்டியன் குடும்பத்தை பத்தி நம்மளுக்கு நல்லாவே தெரியும், பாண்டியன் ரொம்ப நியாயமான ஆளு, கோமதியும் அப்படித்தான் வாய் பேசாத ஆளு, அவங்க நல்ல குடும்பம் வச்சிருக்கவங்க, இந்த பாக்கியத்தை பத்தி நம்மளுக்கு தெரியாதா? என்ன உள்ளூர்ல இருந்துகிட்டு ஏமாத்துது, எம்புட்டு ஊரை சுத்தி கடன் வச்சிருக்குது, இது மகளை பாண்டியன் வீட்டுல கட்டி கொடுக்குதுன்னா நம்ம அன்னைக்கே ஆச்சரியப்பட்டோம். கோமதியையும் பாண்டியனையும் இந்த பாக்கியம் ஏமாத்தி தான் கட்டி கொடுக்கணும் நம்ம அன்னைக்கே பேசல, அததான் நடந்திருக்கு. பாவம் கோமதிக்கு இன்னைக்குதான் உண்மை தெரிஞ்சிருக்கு போல, அதத்தான் கேட்டு வீட்டை விட்டு வெளியில அனுப்பியிருப்பாங்க. கோமதி நீ செய்யறது கரெக்ட் தான், இந்த பாக்கியத்தை பத்தியும் மாணிக்கத்தை பத்தியும் நல்லாவே எங்களுக்கு தெரியும் அப்படின்ட்டு ஊர் ஜனம் எல்லாம் கலைஞ்சு போயிடுறாங்க. பாக்கியமும் மாணிக்கம் தங்கமயில் 3 பேர் மட்டும் ரோட்ல அப்படியே உட்கார்ந்துருக்காங்க. ஏய் மரியாதையா எந்திரிச்சு போ, இனிமேலும் அசிங்கப்படுத்தி இருந்த நான் நேரா இப்படியே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிடுவேன், உங்க மேல மான நஷ்ட வழக்கு போடுவேன் அப்படின்னு கோமதி சொல்றாங்க. தங்கமயிலு கோமதி காலில் வந்து விழுந்து, அத்தை அத்தை மன்னிச்சிருங்க அத்தை, இனிமே இப்படி பண்ண மாட்டேன் அத்தை, என்னை மட்டும் வீட்டை விட்டு வெளியில போக சொல்லாதீங்க அப்படின்னு அழுதுகிட்டே கேக்குறாங்க. ஏய் இப்படி ஊரை கூப்பிட்டு எங்களை அசிங்கப்படுத்துறதுக்கு முன்னாடி இதெல்லாம் யோசிச்சிருக்கணும்டி, உங்க அப்பா அம்மா 1000 சொல்லுவாங்கடி, அதெல்லாம் கேட்டுட்டு நீ ஆடுவியாக்கும். இது நாள் வரைக்கும் உங்க அப்பா அம்மா சொன்னதை கேட்டு பொய் சொல்லி எங்க குடும்பத்தையும் சரவணனையும் ஏமாத்தினையில, இன்னைக்காவது இப்படி நடு ரோட்ல உட்கார்ந்து அசிங்கப்படுத்த வேணான்னு சொல்லி உங்க அப்பா அம்மாட்ட சொல்லி இருக்கணுமா இல்லையா? ஏண்டி இன்ன வரைக்கும் நீ இந்த குடும்பத்து மருமகளா தானே இருக்க? ஒரு பிரச்சனை வந்துச்சு, நீங்க சொன்ன பொய்ய நாங்க கண்டுபிடிச்சோம், அது தப்புன்னு சொல்லி உங்ககிட்ட சுட்டி காட்டி வீட்டை விட்டு வெளியில போனுதான் சொன்னோம். என்னைக்காச்சும் ஒரு நாள் தங்கமயில் நல்ல புள்ள படிக்காட்டியும் பரவாயில்லன்னு ஒரு நாள் கூப்பிட்டுக்கலான்னு தான் யோசிச்சிருந்தேன். இனிமே கூப்பிடுற மனசே இருக்காதுடி, இந்த அளவுக்கு அசிங்கப்படுத்துறீங்க, உங்க அப்பா அம்மா கூட இருந்தா உன் வாழ்க்கைய நாசமா போயிடும் அப்படின்னு கோமதி திட்டி அனுப்புறாங்க. தங்கமயிலுக்கு நல்ல விஷயம் புரியுது. அத்தை நீங்க சொன்னத நான் மனசுல நல்லா புரிஞ்சுக்கிட்டேன் அத்தை, நான் வெளியில போறேன், உங்களுக்கு என்ன, நான் படிக்கணும் அவ்வளவுதானே, நான் படிக்கிறேன் அத்தை, படிச்சு உங்க முன்னாடி வந்து நிக்கிறேன் அப்படின்ட்டு தங்கமயிலு விறுவிறுன்னு எந்திரிச்சு கிளம்பிடுறாங்க. பாக்கியம் வேகமா ஓடி போய், ஏய் என்னடி பண்ண போற? ஏய் சும்மா இருமா, நீ ஏதாவது பேசி என்ன அசிங்கப்படுத்தாத, இதுக்கு முன்னாடி ஒரு ஹோட்டல்ல வேலை செஞ்சேன், அதே மாதிரி வேற ஊர்ல போய் எங்கேயாவது வேலை செய்வேன், நான் படிப்பேன், நான் படிச்சு அந்த சர்டிபிகேட்டோட இந்த வீட்டுக்கு முன்னாடி வருவேனே தவிர அதுக்கு முன்னாடி வரமாட்டேமா அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் கிளம்பி போறாங்க. இப்படி போனா நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பக்கலாம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.